Chennai Silks Aadi sale தள்ளுபடி Up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
திருமணத்தை மீறிய உறவால் தனது 7 வயது பெண் குழந்தையை கொலை செய்துவிட்டு அவரது உடலுக்கு அருகே மது அருந்தி ஆண் நண்பருடன் தனிமையில் இருந்த தாயின் செயல் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவைச் சேர்ந்தவர் ரோஷினி கான். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த ஷாருக் கானுக்கும் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதியருக்கு 7 வயதுடைய பெண் குழந்தை ஒன்று இருந்தது. கருத்து வேறுபாடு காரணமாக ரோஷினி தனது கணவர் ஷாருக்கை பிரிந்து தனது குழந்தையுடன் தனியாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் ஷாருக்கின் நெருங்கிய நண்பரான உதித் என்பவருடன் ரோஷினிக்கு பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் இந்த பழக்கம் திருமணத்தை மீறிய உறவாக மாறியிருக்கிறது. இதனால் இருவரும் அடிக்கடி சந்தித்து தனிமையில் இருந்து வந்தனர். இந்த சூழலில் கடந்த ஜூலை 15ஆம் தேதி அன்று ரோஷினி காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு தனது கணவர் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து 7 வயது மகளை கொலை செய்துவிட்டு சென்றதாக பரபரப்பு புகார் அளித்தார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சிறுமியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். உடல் அழுகிய நிலையில் துர்நாற்றம் வீசியதால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் அருகில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் ஷாருக் வந்து சென்றதற்கான எவ்வித ஆதாரமும் இல்லை. மேலும் ஷாருக்கின் இருப்பிடத்திற்கு சென்று விசாரித்த போது அவர் அண்மையில் நடந்த விபத்தில் சிக்கி காலில் பலத்த காயமடைந்து நடக்க முடியாத நிலையில் இருப்பது தெரிய வந்தது. இது குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையில் காவல்துறையின் சந்தேகம் ரோஷினியின் பக்கம் திரும்பியது. முதலில் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்த ரோஷினி பின்னர் தானும் தனது காதலன் உதித்தும் சேர்ந்து 7 வயது மகளை கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டார். மேலும் அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகின. கடந்த ஜூலை 13 அன்று உதித் ரோஷினியின் வீட்டிற்கு சிகரெட், மது மற்றும் உணவு உள்ளிட்டவற்றுடன் வந்திருக்கிறார். இருவரும் மது அருந்துவிட்டு படுக்கை அறையில் உடலுறவில் ஈடுபட்ட போது ரோஷினியின் 7 வயது மகள் தற்செயலாக அதனை பார்த்து விட்டார். மேலும் தனது தந்தை ஷாருக் கானுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த ரோஷினியும் உதித்தும் சிறுமியை பிடித்து வாயில் கைக்குட்டையை வைத்து அடைத்துள்ளனர். பின்னர் உதித் தனது காலால் சிறுமியின் வயிற்றை அழுத்தியதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். குழந்தையை கொலை செய்த பிறகு எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இருவரும் குளியல் அறையில் குளித்துவிட்டு மது மற்றும் உணவுகளை உட்கொண்டுவிட்டு குழந்தையின் சடலத்திற்கு அருகே மீண்டும் உடலுறவு வைத்துக் கொண்டு படுக்கை அறையில் தூங்கியுள்ளனர். மறுநாள் காலை உடலை வீட்டில் உள்ள பெட்டியில் மறைத்துவிட்டு இருவரும் நகரத்தில் பல இடங்களுக்கு சென்று மதுவிருந்தில் ஈடுபட்டனர். பின்னர் இருவரும் ஹுசைன்கஞ்ச் பகுதியில் உள்ள ஒரு சொகுசு விடுதியில் அறையெடுத்து ஒன்றாக தங்கினர். இதனைத் தொடர்ந்து ஜூலை 15 அன்று வீடு திரும்பிய போது குழந்தையின் உடலிலிருந்து துர்நாற்றம் வீசியிருக்கிறது. இதை மறைக்க ரோஷ்னி ஏர் ஃப்ரெஷ்னர் மற்றும் ஏர் கண்டிஷனரை பயன்படுத்தியிருக்கிறார். இதனிடையே கொலைப்பழியை கணவர் ஷாருக் கான் மீது போட்டுவிட்டால் அவர் சிறைக்கு சென்று விடுவார். அதன் பிறகு உதித்துடன் சேர்ந்து வாழ்வதில் எந்த பிரச்சனையும் இருக்காது என்று திட்டம் போட்ட ரோஷ்னி போலீசுக்கு போன் செய்து பொய்யான புகார் அளித்தது விசாரணையில் அம்பலமானது. இதையடுத்து காவல்துறையினர் ரோஷ்னி மற்றும் அவரது காதலர் உதித் ஆகியோரை கைது செய்து கொலை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறுமியின் தந்தை ஷாருக் கூறுகையில், நானும் உதித்தும் 8 ஆண்டுகளாக நண்பர்களாக இருந்தோம். எனது மகள் உதித் மாமா என்று அழைப்பாள். அப்படி இருந்தும் அவன் என் குழந்தையை கொன்று விட்டான் என்று வேதனையுடன் தெரிவித்திருக்கிறார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.